ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்திலிருந்து Prabhodaran Sukumar பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று 6ஆம் தேதி ஜூன் மாதம் 2025. போன பதிவில் நம்ம ரொம்ப முக்கியமாக மனிதனுடைய ஃபிசிக்கல் பவர் இல்லைன்னா ஸ்தூல உடலுடைய சக்தி அப்படின்றது எங்கப்பா இருக்குன்னா அவனோட ஐம்புலன்களில் இருக்குப்பா அப்படின்ற முக்கியமான தகவல் பார்த்தோம். அதாவது பாடி பவர்னுவாங்க. அதுதான்ப்பா இந்த விஞ்ஞானமய கோஷம். அப்படி இல்லைன்னா சித்த பிரக்ஞா, அந்த 7 நிலைகள் சொன்னார்ல அது. அதுக்கப்புறம் வர்றது இப்படி அப்ரோக்ஷக ஞானம். அதுக்கப்புறம் வர்றது என்ன பண்ணா அதான்ப்பா சித் பிரகாச நிஷ்டை, அத்வைத அனுபவம்ப்பா. அத்வைத அனுபவம் வந்து நீயும் பிரம்மனும் ஒன்றாயிடுறீங்க அந்த இடத்துல. அப்போ உனக்கு பேரறிவுக்குரிய நிலைகள்லாம் உதயமாயிடுது. அப்புறம் மீண்டும் நீ உன்னுடைய சுய நினைவுக்கு திரும்புகிற. இதுதான்ப்பா இந்த ப்ராசஸ் தான்ப்பா அந்த காலத்தில் மகரிஷிகளாகட்டும் பெரிய பெரிய சித்தர் புருஷர்களாகட்டும் இவங்க கடைப்பிடிச்சு போனாங்க. இந்த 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 மாதிரி இந்த பிராணசக்தியை ஸ்தூல உடல்லேருந்து சூஷ்ம சரீரத்துக்கு மாத்திர அந்த சாதனைக்கு பேர் தான்ப்பா காய சித்தின்னாரு. காய சித்தின்னா என்னன்னா, உனக்கு இந்த சூஷ்ம சரீரத்தை நீ உயிர்ப்பித்து விட்டால் அப்போ உனக்கு வானளாவ உலவக்கூடிய சக்தி வந்தது. அதான் ஆகாய தத்துவத்தை அடக்கி ஆட்சி செய்கிற அளவுக்கு வலிமை பெற்றவனாக மாறிவிடுகிறாய். காய சித்தின்னா தன்னாட்சி செய்தல், ஆகாய தத்துவத்தில் தன்னாட்சி, உன் விருப்பம் போல வருது, உன் விருப்பம் போல போகிறது, புரியுதுங்களா? அப்படிப்பட்ட நிலைக்கு நீ உயர்ந்துருவ. அதுக்கு தான் நீ இதை செய்யணும்பா. இந்த பிராணசக்தியை பாடி பவர்லேருந்து ஆஸ்ட்ரல் பவருக்கு நீ ஷிஃப்ட் பண்ணணும்பா. இதுதான்ப்பா நீ செய்ய வேண்டிய வேலையே தான். யோகம்ன்ற ரொம்ப சிம்பிள். முன்னே இருக்கிறத பின்னாடி தள்ளின்னு போகணும், அவ்வளோதான் சார். இதில் முடிஞ்சு போச்சு. இதுக்கு என்ன பயிற்சி பண்ணி எப்படி அதை கொண்டு வரணுன்ற அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லாருக்கும் அந்த வெற்றி வாய்ப்பு என்பது கிட்டும். அதுதான் அமர்கவி வந்து போன பதிவில் நமக்கு தெளிவுபடுத்தியிருந்தார். சரி, இன்றைய பதிவில் என்ன சொல்கிறார் பார்க்கலாம். As thought silence to the core of the phenomenal அப்படின்ட்டு. அதாவது எப்போ மனிதன் வந்து அவனிடத்துல ஓய்வில்லாமல் உற்பத்தி ஆகும் எண்ணங்களை நீ வந்து ஓய்வு நிலை கட்டணும். இங்கே வந்து நல்லா கவனிக்கணும். யாரையும் பிராணாயாமம் பண்ணி மூச்சை அடக்குங்க, கும்பகம் பண்ணுங்க, வாசி யோகம் பண்ணுங்க, மூச்சை வலுக்கட்டாயமாக பிடிங்க அப்படின்ற எந்த உபாயத்தையும் அமரகவி குறிப்பிடவில்லை. அதுக்கு பதிலாக என்ன சொல்றாருப்பா, உன்னுடைய எண்ணமும் மூச்சும் ஒரே பறவையினுடைய 2 சிறகுகள். நீ எதை ஒன்று கட் பண்ணாலும் அது உன் வசம் வந்துடும். இப்போது நீ வந்து இந்த எண்ணத்தை ஓய்வு நிலைக்கு எடுத்துட்டு போயிட்டா தானாகவே மூச்சு வந்து அது ஓய்வு நிலைக்கு வந்துடும்பா. இதுதான் அமரகவி நமக்கு சொல்கிற ரகசியம். நீ எண்ணத்தை வந்து ஓய்வு நிலைக்கு எடுத்துன்னு போப்பா. நீ ஓய்வு மன எண்ணம் ஓய்வு பெற பெற என்ன ஆகும், மனம் வந்து அந்த சுவாசமானது அதன் ஓட்டத்தை நிறுத்திக்கும். இப்போ சுவாசம் ஓட்டதுன்னா மன அமைதி அடைஞ்சால் சுவாசம் ஓட்டம் அடங்கிடும். ஏன்னா உன்னை சுவாசிக்க வைக்கிறதே அந்த மனம் தானப்பா. அந்த மனம் அலைப்பாஞ்சினே இருந்தாலும் எங்கேருப்பா சுவாசத்தை நிறுத்த போகிற? இதுதான் அங்கே சொல்லக்கூடிய ஒரு நுணுக்கமான விஷயம். உன் மனதை நீ ஓய்வு நிலைக்கு எடுத்துன்னு போனால் மூச்சுக்கு அங்கே இடம் இல்லாமல் போயிடும். புரியுதுங்களா? எண்ணமும் நின்றுடும், மூச்சும் நின்றுடும். இப்படி தான்ப்பா நீ அதை வெற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு தான் 2 பதிக்கு முன்னாடி மனோன்மய கோஷத்தில் எப்படிப்பட்ட நன்மைகள்லாம் அடங்கியிருக்கு, அது எந்த மாதிரியான விளைவுகளெல்லாம் விளைவிக்க வல்லது, அதை நீ வெற்றி கொண்டால்தான் நீ விஞ்ஞானமய கோஷம் வரைக்கும் போக முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய பல தகவல்களை நமக்கு சொன்னார். இப்போது நமக்கு இந்த மூச்சை பற்றி தெரியும். மூச்சு எப்படி இருக்குது? சுவாசம்னு இருக்குது. சுவாசம்னா 3 சுழற்சியில் இருக்குது. உள்மூச்சு, வெளிமூச்சு, உள்தங்கும் மூச்சு. உள்மூச்சுன்றது இந்த உடலுடைய மூலக்கூறுக்கு தேவையானதை நீ உள்மூச்சின் வழியாக எடுக்கிற. வெளிமூச்சு என்பது ரேச்சகம். அந்த வெளிமூச்சில் தான்ப்பா உன் பிராணசக்தியோட மர்மமே அடங்கி இருக்கு. நீ எடுத்த காற்றை வெளியில் தள்ளி ஆகணும்பா. உண்மைதான், வெளியில் தள்ளுற, அது கார்பனாக வெளில தள்ளுற, அது மட்டும் உன்னுடைய குற்றம் இல்லை, அது வந்து இயற்கை. எதை எடுக்கிறியோ அது வெளில தள்ளுறது இயற்கை. ஆனால் அதோட சப்தம் இல்லாமல் கலந்து போகிறது உன்னுடைய பிராணன்பா. புரியுங்களா? வெளிமூச்சில் ஊஞ்சலாடும் பிராணசக்தியின் ஆற்றல் அப்படின்னு அற்புதமாக குறிப்பிடுறார். நீ ஒரு ஒரு வெளிமூச்சிலையும் உன்னுடைய உயிர் சக்தியை தள்ளுற சார், தள்ளின்னு இருக்க. ஏன்னா தள்ளாமல் இருந்தா என்ன சார்னா, தள்ளாமல் தான் நீ தூக்கத்துக்கு போயிடுவப்பா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கதை. ஏன் நீ தள்ளுறன்னா, தள்ளினா தான் நீ விழிப்பு நிலையில் இருப்ப, தள்ளலைன்னா நீ உறக்கத்துக்கு போயிடுவ. புரியுங்களா? ஆழ்ந்த உறக்கத்தில் போயிடுவ. அப்போ உலகம் இயங்குமா? யோசிச்சு பாருங்கள். நீ உயிர் மூச்சை வெளில தள்ளினா தான் உன்னுடைய புலன்களானது இயங்க தொடங்கும். அப்போ தான் சொன்ன ஃபிசிக்கல் பவர் சொல்கிறார் இல்லையா, அதாவது இந்த உடலுக்கு தேவையான சக்தி எல்லாம் பிராணன்கிட்ட தான் பார்க்குது. உடல் வலிமையாகட்டும், தொழில் பண்ணுற, கைத்தொழில் பண்ணுற, வியாபாரம் பண்ணுற, வர்த்தகம் பண்ணுற, வாணிகம் பண்ணுற, இதுக்கெல்லாம் எங்கே யார் சக்தி? அதை விடுப்பா. அதை விட முக்கியமாக என்ன பண்ணுற, இந்த மனதை வச்சு நீ எவ்வளோ திட்டங்களை திட்டுற, எத்தனை யோசனைகளை யோசிக்கிற, எத்தனை விதமான திட்டங்கள் மனதில் உருவாகுது, எவ்வளோ விஷயங்களை நீ வந்து நுணுக்கமாக செயல்படுத்தின்னு போகிற இல்லையா, அதெல்லாம் எனர்ஜி தானே. அந்த எனர்ஜி எப்படி வேஸ்ட்? அதெல்லாம் என்னது? உன்னுடைய உயிரோட எனர்ஜியை தானே நீ அப்படி பல வகையாக நீ அதை வந்து பயன்படுத்திக்கிற. பல வகையில் அதை திசை திருப்பி அதனுடைய பெனிஃபிட் எடுத்துக்கிறதெல்லாம் நீ தானே. உன் மைண்டை வச்சுன்னு சும்மா இருக்கிறியா? எவ்வளோ பிளான் போடுற, எவ்வளோ எனர்ஜியை நீ அதில் செலவு பண்ணுற, புரியுதுங்களா? இதுதான் சொல்கிறார். நீ இப்படி போனால் உன்னுடைய பின்னாடி இருக்கிற இந்த அந்த தேவகதி கூறியதெல்லாம் சைலண்ட்டாக இருக்கும்பா, சைலண்ட் ஸ்பெக்டேட்டர், அவ்வளோதான். நடக்கிறத வேடிக்கை, அது ஓய்வு நிலையில இருக்கும். ஆனால் நீ எப்போ இதனுடைய ஒட்டுமொத்த செயல்கள், மனதை அமைதி நிலையை கட்டும் போது, சுவாசத்தை அடக்கிறது, சுவாசத்தை ஓய்வு நிலை கட்டும் போது, இப்படி இந்த இதெல்லாம் நீ படிப்படியாக செஞ்சுன்னு இருந்தா மனமான அப்போது என்னாகும், இந்த பிராண சக்தியோட ஆற்றல் வந்து உன்னுடைய அதனுடைய இயல்பான இடத்துக்கு அது திரும்பிடும். புரியுங்களா? அப்போது பின்பக்கம் இருக்கிற பகுதிக்கு சுய உணர்வு வந்துடும். இதுதான் மனம் வந்து விழிப்புணர்வு பெறும். மனம் என்பது என்ன? ஆழ்நிலை மனம். புரியுங்களா? ஆழ்நிலை மனம் தான் 7 நிலைகளுக்குரியது. அது விழிப்புணர்வு பெறும். ஏழும் உடைய விழிப்புணர்வு பெற்று விடாது. ஒன்றுன்னா ஒன்றா ஒன்றுன்னா படிப்படியாக படிப்படியாக அந்த நிலைகளை தாண்டி போக போக அது விழிப்புணர்வு பெறும். ஏன்னா அதனுடைய உச்சக்கட்ட இலக்கு என்பது சித் பிரகாச நிஷ்டை. அதை நோக்கி அது போகுது. அதுக்கு எவ்வளோ வருஷம் ஆகும்லாம் அது அவங்களுடைய முயற்சியை பொறுத்து இருக்குது. இதுதான் அமர்கவி சொல்கிறார். ஆனால் அமர்கவி என்ன சொல்கிறாரு, இறைவனுடைய கருணையினால எனக்கு அந்த சித் பிரகாச நிஷ்டை அப்படின்ற ஒரு அனுபவம் எனக்கு இறைவனுடைய கருணையினால கிடைச்சிருக்கு அப்படின்னு தன்னடக்கத்தோடு சொல்லிக்கிறார். இதுதான் நம்ம வந்து மனசில் பதிய வைக்கணும். அதே மாதிரி அந்த எக்ரஸ் அப்படின்றார், இந்த ரேச்சகத்தில் தான்ப்பா விஷயமே இருக்குது. ஏன்னா அது வழியாக தான் உன் உயிர் தப்பிக்குது. உன் புலன்கள் மேலே பாயிறதுன்னா உன்னுடைய வெளிமூச்சில் பாய்ஞ்சி தப்பிக்குது. நீ அந்த இடத்துல தான்ப்பா அது அந்த பிராணசக்தி இருக்கேப்பா அப்படி சொல்கிறார். அந்த பிராணசக்தியை நீ உள்ளே கொண்டாந்துட்டேன்னா அப்போ வந்து இந்த ஸ்தூலத்தையும் சூஷ்ம, காஸ்மிக் வர்சஸ் பர்சனல். காஸ்மிக்னா தேவகதி, பர்சனல்னா ஜீவகதி. அந்த ரெண்டுத்தையும் நீ ஒருங்கிணைக்கிறப்பா அப்படின்றார். அதுதான் எட்டங்கள சுவாசத்துடைய வெற்றி. அதாவது நீ உள்ள இழுக்கிறதும் 8, வெளியில தள்ளுறதும் 8. அப்போ உனக்கு இயல்பாக என்ன சொல்றாரு, 12 அங்குல சுவாசம் இருக்கு மனிதனுக்கு. அந்த 4 அங்குலம் வந்து நீ சேமிக்கிற, அந்த பிராணசக்தி ஆற்றலை உன் உடல்லையே தக்க வைக்கிற, அது வெளியில விரயம் ஆகிறதில்ல அப்படின்னு உண்மையை சொல்றார். அப்படிதான்ப்பா நீ வந்து அதை மாதிரி அதை நீ கொண்டாந்துட்டேன்னா இதை ரெண்டுத்தையும் நீ இணைச்சிடலாம். அதாவது உன்னுடைய ஜீவகதியை தேவகதியோடு நீ இணைச்சிடலாம் அப்படின்னு ஒரு உபாயத்தை சொல்றார். Amarkavi body power stand stabilised today. பார்த்தீங்களா, அமர்கவியோட சாதனை என்ன பண்ணால் அவருடைய பாடி பவர் இருக்குல்லையா, என்டையர் பவர், ஐம்புலன்கள் மேலே ஓடுறது, மேனியை சுற்றி ஓடுறது, என்ன எல்லா பவரையும் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, முழுமையாக அதை வந்து ஸ்டாண்ட் ஸ்டில்னா சற்றும் அசைவில்லாமல் அதை நிறுத்துறது. இம்மி கூட அப்படி இப்படி அசைய மாட்டோம் பண்ணுறான், அது மாதிரி அப்படியே அதை அசையுது. அப்படியே அதை என்ன பண்ணுறாரு, டிரான்ஸ்பிளான்ட், அப்படியே இடமாற்றம் பண்ணுறாரு. முன்பக்கம் இருக்கிறத பின்பக்கம் திருப்பி விடுறாரு. புரியுங்களா? அங்கே தான்ப்பா உன்னுடைய தெய்வீக சக்திக்குரிய ஆற்றல்கள்லாம் ஓய்வு நிலையில் இருக்குப்பா. ஆழ்நிலை மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட் அதெல்லாம் இருக்குப்பா. பிடரி இருக்குப்பா, அற்புதமானதுப்பா. அதுக்கிட்டலாம் நீ போகிறதே கிடையாதுப்பா. அது எவ்வளோ பெரிய, அதுதான் வந்து ஏணி மாதிரி 7 நிலையில் தாவறதுக்கு அது வழியாக தான் நீ தாவி தாவி போக முடியும். அப்பேற்பட்ட வலிமையெல்லாம் அதுக்கிட்ட அடங்கி இருக்கு. புரியுங்களா? அதெல்லாம் நீ ஒன்றுன்னா ஒன்றுன்னா ஆராய்ச்சி பண்ணின்னு போகலாம்ப்பா. அதுக்கு முடிவு என்பதே கிடையாதுப்பா. போக போக பேரானந்தம் தான்ப்பா. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற மர்மம் எல்லாம் ஒன்றுனா உனக்கு துப்பு தொடங்கினே போகும் அப்படின்னு சொல்ல. அப்படிப்பட்ட நிலையில் அமர்கவிக்கு வந்து இறைவன் அருள் கொடுத்துருக்கான். அவர் நினைக்கும் போது எல்லாத்தையும் ஸ்டாண்ட் ஸ்டில் பண்ணுறாரு. பிசிக்கல் பவர், இந்த ஹோல் பிசிக்கல். அப்போது இந்த உடல் அப்படியே சலனமற்று போயிடும். புரியுங்களா? எதுவுமே கை கால் எதுவுமே கண்ணுக்குன்னு எதுவுமே அசைக்க முடியாது. அப்படிப்பட்ட நிலைக்கு போகணும். கண்ணை கூட நீ அசைக்க முடியாது. கண்ணு அசைக்க முடியாது. காதில் திறந்திருந்தாலும் காதில் சப்தம் விழாது. மூக்கில் காற்று ஓடுறதும் இருக்காது. எல்லாமே நின்று போயிடும். புரியுதுங்களா? அப்படிப்பட்ட கண்ணு வந்து அந்த அது கண்ணில் வந்து இந்த பிராணன் வந்து துடிச்சுன்னு இருக்கும். புரியுங்களா? துடிதுடிப்பு அதில் இருக்கும், கண்ணுக்குள்ளே இருக்கும். புரியுங்களா? அது அந்த துடிதுடிப்பு இருக்கிற வரைக்கும் எண்ணெய் ஓட்டம் வந்துன்னு இருக்கும். அந்த துடிதுடிப்பு அடங்கிடுச்சுன்னா எண்ணெய் ஓட்டம் நின்று போடும். இப்படி எல்லாத்தையும் ஸ்டாண்ட் ஸ்டில் அப்படின்னா சற்றும் அசைவில்லாமல் முடக்கி போடக்கூடிய சக்தி அமர்கவி இறைவனுடைய கருணையினால் பெற்றார்ப்பா அப்படி சொல்ல. Amarakavi headway to Pranashakti is by way of emphasized moments to thought free silence. அதாவது எண்ணம் ஓய்வு பெற்ற நிலை தான் தாட்டு free சைலன்ஸ். இதுதான் அமர்கவியுடைய மகத்தான சாதனை. இதுக்கு பேர் தான் மனோலயம் என்பது. மனம் வந்து லயமாற இடம். இது யோகத்தில் ஒரு முக்கிய திருப்பு முனை. புரியுதுங்களா? அதாவது இது வந்து மூச்சை அடிப்படையாக வச்சு போகிறது கிடையாது. எல்லாமே உன்னுடைய பேச்சை அடிப்படையாக வச்சு போகுது. பிங்களா நாடியோட வசம் போகுது. ஆத்ம வித்யான்னு சொல்லக்கூடிய அதனுடைய வழிப்படி போய் சூரியகலையோட ஓட்டத்தை தக்க வைக்கிறது. அந்த மனோமௌனம் அப்படின்ற ஒரு நிலையை அமர்கவி இப்படிதான்ப்பா இந்த ஒரு ஆழ்நிலைக்கு போய் தான்ப்பா அவர் தக்க வச்சாரு. சென்சுவஸ் பவர் இன் மென்டல் அப்படின்ற சென்சுவஸ் பவர்னு தெரியுங்களா? இந்த உன்னுடைய பெருமூளையில், புரியுங்களா, இந்த புத்தி எப்போ பார்த்தாலும் சலனமாயினே இருக்குது.
புரியுங்களா? அது திட்டம் போட்டுக்கிட்டே இருக்குது, ஓய்வில்லாத எண்ண ஓட்டங்கள். அதான் சொன்னார் இல்லைங்களா, நீ ஒரு குளத்துக்கிட்ட உட்காந்து ஒரு கல் எடுத்து போட்டால் அதுலேருந்து ரிப்பிள்ஸ் வருது இல்லையா, அலை அலையாக அது போகுது இல்லையா. ஒரு அமைதியான குளத்தில் கல்லை விட்டால் என்ன ஆகும், அதை சுற்றி வந்து நீர்க்குமிழி வரும் இல்லையா. அது மாதிரி எண்ண ஓட்டங்கள் நாலாபுறமும் சிதறி ஓடும். நீ என்ன பண்ணுற, உன் பக்கத்தில் ஒரு 15,000 கல்லை வச்சுன்னு ஒன்று ஒன்றா தூக்கி போட்டுருக்க உன் மைண்டுக்குள்ளே. அது ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு தாட், புரியுங்களா? நீ ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 15,000 20,000 கல் எடுத்து அந்த தண்ணிக்குள்ளே போடுற மாதிரி கற்பனை பண்ணிக்கோ. அவ்வளோ எண்ண ஓட்டங்களை நீ உற்பத்தி பண்ணிக்கினே இருக்க. மனம் எப்போவுமே ஒரு நிலையில் இருக்கிறது இல்லை, தாவி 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 ஓடும், புரியுங்களா? ஓய்வே கிடையாது அதுக்கு, அப்படி தான் ஓடுதுப்பா. ஆனால் அமெரிக்காவுடைய வெற்றி அனைத்தும் அந்த எண்ணம் ஓய்வு கொண்ட நிலை, தாட் free சைலன்ஸ், அதுதான் மனோலயம் அப்படின்றது. அப்படிப்பட்ட ஒரு சாதனையை நீ மனதை கொண்டாந்துட்டேன்னா மூச்சு இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுமா? உடலில் இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களும் அப்படியே பின் ட்ராப் சைலன்ஸ் ஆகிடும், புரியுதுங்களா? உள்ளே ஓடுற ஒரு ஒரு அணுவும் கப்சிப் ஆகிப்படும், புரியுதுங்களா? அந்த நிலைக்கு நீ கொண்டாடணும். அப்படி கொண்டாந்தா தான் நீ, அதுக்கு தான் அந்த சாதனைக்கு பேர் தான் மனோலயம் அப்படின்னு பேர். சென்சுவஸ் பவர்ன்ற உன்னுடைய மூளையில் இருக்குது இல்லையா, ஐம்புலன்களுடைய அந்த பாய்ச்சல் இருக்கு இல்லையா, அது வெளிநோக்கி தானே பாயுது. அது எல்லாத்தையும் நீ கட்டுக்குள்ளே கொண்டாந்துட்டோம்னா transcend with its all in one omniscience intelligence pervasion of the infinite, it is Brahman so to say. அதான்பா பிரம்மனை நோக்கி போகிற பயணம் என்பதான்பா. நீ அதை எல்லாத்தையும் உன்னுடைய பாடி பவர், சென்சுவஸ் பவர் எல்லாத்தையும் நீ ஒரு கட்டுக்குள்ளே கொண்டாந்துட்டேன்னா அப்போ உன்னுடைய பயணமானது அந்த எல்லையில்லாத அந்த ஒம்னிஷியன்ஸ் இன்டெலிஜென்ஸ் பிரம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேரறிவுக்குரிய நிலையை நோக்கி நகர்ந்து செல்ல ஆரம்பித்துவிடும். Conscience gradients of that resort. அதுதான்பா அந்த பேரறிவு பெருநிலம், சிதாகாசம் அப்படின்னு வர்ணிக்கிறாங்க இல்லையா, பேர்பட்ட நிலை. சித்தம் ப்ளஸ் ஆகாயம் is equal to சிதாகாசம். அதில் தான் பேரறிவுக்குரிய நிலைகள்லாம் அங்கே தான் இருக்குது. அப்படிப்பட்ட நிலைக்குள்ளே அது ஆழமாக போக ஆரம்பிச்சிருப்பான். Surpassing mental pervasion of prakriti. இந்த பிரகிருதி இருக்கு இல்லையா, இந்த பிரகிருதி தானே உன்னை மாயையில் போட்டு கட்டுப்படுத்துது. பிரகிருதி தானேப்பா உன்னை நிர்பந்தப்படுத்துது. இயற்கை தானேப்பா உன்னை மூச்சு விட வைக்குது. உன்னை வந்து கைமீறி போக முடியாமல் பல வகையில் உன்னை நிர்பந்தப்படுத்தி வச்சிருக்கு. போயிட முடியுமா? பிரகிருதி யாரால தாண்டிட முடியுமா? இயற்கையினுடைய சட்டத்திட்டங்கள், நியதிகள், சவால்கள் எல்லாம் யாராலையும் மீற முடியுமா? முடியாது இல்லையா? பசிச்சா சோறு தின்னு தானே ஆகணும், தாகம் எடுத்தால் தண்ணி குடிச்சு தான் ஆகணும். இந்த நிர்பந்தங்கள்லாம் உனக்கு இருக்குது இல்லையா? எவ்வளோ இருக்குது. அத்தனை மென்டல் ஒரிஸ் இருக்குது, குடும்பம் சார்ந்த கடமைகள், பிரச்சனைகள், வாழ்க்கையில் அன்றாடம் சந்திக்கக்கூடியது, இது மாதிரி எத்தனையோ வகையில் உன்னை காரணம் பண்ணி வச்சிருக்கு உன் பிரகிருதி. அப்படி இப்படி நீ ஆன்மீகத்துக்குள்ளே வர முடியாத அளவுக்கு எல்லா பக்கத்துலையும் கேட்டை போட்டு மூடி வச்சிருக்கு. சரிங்களா? இது எல்லாத்தையும் நீ அதில் கடந்துடணும்ப்பா. Leads to spiritual enshrine of Adi Bhagavan. அதுதான்ப்பா. அதை நீ கட்டுப்படுத்தி, பிரகிருதியை கட்டுப்படுத்தி உன் வழி கொண்டாந்துட்டா ஆதி பகவான், சரிங்களா? அந்த ஆதி மூலத்தை நோக்கி நீ போகலாம்ப்பா. எல்லாத்துக்கும் மூலமான ஒரு பரம்பொருள் ஒன்று இருக்கு. அதை நோக்கி உன்னுடைய ஆன்மீக பயணம் செம்மையாக அமையும். The moments of that shelter in Paramatma insinuated the super. அதாவது அமரகவி அங்கே தான் போய் தஞ்சம் அடைஞ்சார். அந்த ஆதி பகவானுடைய திருவடியில் போய் சரணடைஞ்சிட்டார் இல்லைங்களா? அதான் அந்த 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 பேரறிவு பெருநிலத்தை தனக்குள்ளே அப்படி தான் தக்க வச்சுக்கிட்டாரு அப்படி சொல்றார். வேதாசன உபனிஷத்துலாம் இப்படி தான்ப்பா வந்தது, இப்படி தான்ப்பா அந்த காலத்தில் அந்த கிருத்தயுகத்தில் வாழ்ந்த மகரிஷிகள்லாம், வேதகால மகரிஷிகள்லாம் இப்படி தான்ப்பா இறைவனுடைய திருவடியில் தேடி போய் சரணடைஞ்சு, புரியுங்களா, பிரகிருதியினுடைய செயல்களை எல்லாம் முற்றிலுமாக எதிர்கொண்டு, அவை அளிக்கக்கூடிய சவால்களை எல்லாம் நேருக்கு நேர் என்று எதிர்கொண்டு, இப்படி மனதை ஓய்வு பெற செய்யும் கலை. மூச்சை பிடிச்சி யாரும் போகலை, நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. மூச்சை பிடிச்சி போனோம் கதையெல்லாம் வேற, அது நமக்கு தேவையே இல்லை. அது விபரீதம்தான் அதனுடைய கடைசி முடிவு, புரியுங்களா? சூன்யத்தில் கொண்டு போய் தள்ளும், அது தேவையே இல்லை. நம்ம வந்து போகிறது வந்து ராஜபாதை இது, புரியுங்களா? தெய்வீகத்தை நோக்கி போகுது, ஆதி பகவானை நோக்கி போகிறது. அந்த மாதிரி எண்ணத்தை ஓய்வு கொள்ள செய்யும் அற்புதமான கலை தான் அமரகவி. அதுதான் மனோலயம் அப்படின்னு வர்ணிக்கிறார். நீ அது வழியாக போனேன்னா எல்லா விதமான நன்மைகளையும் நீ தூய்த்து விடலாம் அப்படி சொல்றார். They are moments of spaceless, timeless, reoriented. அதான்ப்பா ஸ்பேஸ்லெஸ், ஆகாய தத்துவத்தை தான், டைம்லெஸ், இந்த காலத்தையே கடந்துடலாம், புரியுங்களா? அப்படிப்பட்ட ஒரு மகத்தான நிலைக்குள்ளே நீ ஆழ்ந்து போகலாம் அப்படின்னு சொல்றார். Into which we are born. நம்ம எதில் இருக்கோம்? டைம் அண்ட் ஸ்பேஸில் இருக்கோம் இல்லைங்களா? இதில் தான் 83 லட்சம் 84 லட்சம் யோனி பேதங்குள்ளே நம்ம சுரண்டு சுரண்டு வருகிறோம் இல்லையா? அந்த யோனி பேதங்களுடைய இதிலிருந்து நம்ம முற்றிலுமாக கடந்து விடலாம் அப்படின்ற ஒரு உண்மையை அமர்கவி நமக்கு தெளிவுபடுத்துகிறார். சரிங்களா? The cosmic womb is omniscience intelligence framework. Cosmic ஊம்னு என்ன தெரியுங்களா? நமக்கு ரெண்டு வகையான கர்ப்பம் இருக்குது. ஒரு கர்ப்பம் வந்து ஜீவ கர்ப்பம். ஜீவ கர்ப்பம்னா தாய் கர்ப்பத்தில் 10 மாதம் உட்காந்துட்டு வெளியில் ஒரு உடலோட வெளில வருது, இது ஜீவ கர்ப்பம்.
அது வெளியோட வரும்போது சும்மா இருக்கானா, கர்ம வினைகள்லாம் சுமந்துன்னு வரான். புரியுங்களா? அதான் இயற்கையுடைய நிர்பந்தங்களுக்கெல்லாம் நீ அடிபணிந்து போக வேண்டிய கட்டாயத்தில் வலுக்கட்டாயமாக தள்ளப்படுற. புரியுதுங்களா? உனக்கு பசிச்சா நீ தான் சாப்பிட்ணும், நீ வந்து வேலைக்கு போய் ஆகணும், உனக்கு ஒரு குடும்பம் வரணும், அதை காப்பாற்றணும், எவ்வளோ தலைவலி, உன்னை நம்பி ஒரு 4 பேர் பிறப்பான், அவனுக்கு நீ தான் சாப்பாடு போடணும், இப்படி எவ்வளோ உனக்கு தொல்லைகள்லாம் ஒன்றா நிர்பந்தங்கள் அழுத்தங்கள் யாருனால கொடுக்கப்படுது? பிரகிருதினால கொடுக்கப்படுது. புரியுதுங்களா? இதுதான் ஜீவ கர்ப்பத்துக்குரிய லட்சணம். அப்போது இதை மீறினதுன்னா அதான்பா காஸ்மிக் ஊம்பு அப்படின்னு. காஸ்மிக் ஊம்னா தேவ கர்ப்பம்னு ஒன்று இருக்குப்பா, அதில் போய் நீ உட்காரணும்பா. புரியுதுங்களா? அதில் உட்காந்து நீ அந்த ஞானத்தை வளர்த்துக்கினே போகணும். இது ரெண்டு தான், ஜீவகர்ப்பம் தேவகர்ப்பம்.
Hello sir.
அந்த தேவகர்ப்பத்தில் நீ அமர்ந்தால்தான் இந்த பிரம்ம ஞானம்லாம் உனக்கு அங்கே தான் உதயமாகும் அப்படின்னு சொல்கிறார். That lies beyond pervasive limits of Prakriti. Pervasive அங்கே வந்து அங்கே பிரகிருதி அது வேலையை காட்டுறதில்ல. புரியுதுங்களா? நீ ஜீவகர்ப்பத்தில் வந்தால் தான் உன்னை பிரகிருதி வந்து பிடிச்சிக்கும். நீ ஜீவகர்ப்பத்தை தாண்டி தேவகர்ப்பம்ன்ற நிலைக்குள்ளே போய்விட்டால் பிரகிருதி உன்னை கைவிட்டுடும். அதுக்கப்புறம் உன்னுடைய சுய நிர்ணயத்தில் நீ போயின்னு இருப்ப அப்படின்ற இன்பம். அந்த பிரகிருதி எப்படின்னா பாடி பவரில் உன்னை கட்டுப்படுத்துது. உன்னை வந்து இந்த இந்த ஸ்தூல தேகம்னு உன்னை வச்சு அதுக்குள்ளே உன்னை கட்டுப்படுத்தலை, அதெல்லாம் நீ மீறிடு, முற்றிலும் கடந்துடுவாய். அதுதான் yet with it scope surmount in Brahmajnanis they are graced moments அப்படின்னு. இதெல்லாம் பிரம்மஞானிகளால் அவற்றையெல்லாம் தேவகர்ப்பத்தின் வழியாக மீண்டும் தங்களுக்குள்ள இழந்த அனைத்து ஆன்மீக பலத்தையும் தக்க வைத்துக் கொள்ள முடியும் அப்படின்ற தகவலோட இன்றைய பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.